அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அதிரடி மாற்றமா? அரசுக்கு பறந்த திடீர் கோரிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மகளிர் உரிமை தொகை திட்டம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் உரிமை தொகை வழங்கும் தேதியான பதினைந்தில் இருந்து வேறு தேதிக்கு மாற்றம் செய்யப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளன. சுருக்கமாக சொல்ல போனால் தகுதியுள்ள ஒரு மகளிர் கூட விடுபடக்கூடாது என்பதற்காகவே இந்த விஷயத்தில் அரசு விழிப்புடன் இருப்பதாக சொல்கிறார்கள். அதனால்தான் இதுவரை உரிமை தொகை கேட்டு விண்ணப்பிக்காதவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருக்கிறார். இதற்கிடையே மாற்றுத்திறனாளிகள் பலர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பித்தனர். ஆனால் அதில் பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரம் கிடைக்கவில்லையாம். காரணம், இவர்கள் எல்லோருமே நான்கு சக்கர வாகனத்தை வைத்திருப்பதாக கூறி மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அதாவது மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் இரண்டு சக்கர வாகனங்களில் அவர்கள் பாதுகாப்பு நலன் கருதி வாகனத்தின் கூடுதலாக இரண்டு சக்கரங்கள் இணைக்கப்படும். அதனால் இதனை நான்கு சக்கர வாகனங்களாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தி வரும் நிலையில் அதனை நிஜமாகவே கார், வேன் போல நான்கு சக்கர வாகனம் என்று கருதி மகளிர் உரிமை தொகை நிராகரிக்கப்பட்டு விட்டதாம். எனவே இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வலியுறுத்தல்கள் அதிகமாகி வருகின்றன. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் உரிமை தொகை வழங்கும் தேதியான பதினைந்தில் இருந்து வேறு தேதிக்கு மாற்றம் செய்யப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது தகுதியுள்ள ஒரு மகளிர் கூட விடுபட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த விஷயத்தில் அரசு விழிப்புடன் இருப்பதாக சொல்கிறார்கள். அதனால்தான் இதுவரை உரிமை தொகை கேட்டு விண்ணப்பிக்காதவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.